ஆறு அறிவு, ஏழாவது அறிவு, எட்டாவது அறிவு. வள்ளல் பெருமான் எட்டு அறிவை பத்தி சொல்வாரு. நீங்க இந்திரியங்கள் இருக்கு அஞ்சு, மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐந்தினாலும் அறிவது ஐந்து அறிவு. மனம் என்ற அறிவு ஆறாவது அறிவு. ஏழாவது அறிவு எதுன்னா ஜீவன், உயிர் அறிவு தான் ஏழாவது அறிவு. எட்டாவது அறிவு எதுன்னா ஆன்ம அறிவு. அப்ப இந்த ஆன்ம அறிவு நமக்கு விளக்கமாக விளக்கமாக தான் கடவுளை பற்றிய புரிதலே நமக்கு வரும். மெய்ப்பொருளை உணர்ந்து கொள்ளக்கூடிய அறிவு எங்க வருதுன்னா இந்த ஆன்ம அறிவு விளக்கம் வரும்பொழுதுதான் வரும். அப்ப இந்த ஆன்மாவிற்குள்ள, ஆன்மா தான் நமக்குள்ள இருக்கிற மூலஸ்தானம்னு சொல்லியிருக்கு. அப்ப இந்த அறிவை நாம் மேம்படுத்தாத சாமி சிலைக்கு நேரா காலை நீட்டிக்கின்னு படுத்திருக்கிறீங்க, பார்த்தா பெரிய சாமியார் மாதிரி இருக்கிறீங்க, சாமி சிலைக்கு நேரா காலை நீட்டி படுத்திருக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு மக்கள் எல்லாம் சண்டை போடுறாங்க. ஏன்னா சித்தர்கள் பாத்தீங்கன்னா பைத்தியக்காரர்கள் மாதிரி இருப்பாங்க. அவங்கள பார்த்தா அவங்களுக்கு கொஞ்சம் ஏளனமா தான் தெரியும், சண்டை போடுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, எப்பா வந்ததே வந்துட்டீங்க, நல்லதா போச்சு, சாமி இல்லாத பக்கமா என் காலை நீங்களே நகர்த்தி வச்சுட்டு போயிடுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்? சிலைக்கு நேரா காலை நீட்டக்கூடாதுன்னு அர்த்தமா? கடவுளும் எல்லா பக்கத்திலையும் இருக்கிறாரு, மேல இருக்கிறாரு, கீழே இருக்கிறாரு, எல்லா பக்கத்திலையும் இருக்கிறாரு. நம்ம ஒரு அடையாளத்துக்கு வச்சிருக்கோம். இது வந்து ஒரு அடையாளம், புற அடையாளம். அகத்துல இருக்கிற கடவுளை புறத்தில் பார்க்கிறதுக்கு, நீங்க அகத்துல பார்க்கிற விஷயத்துக்கு வந்துட்டோம்னா புறத்துல பார்க்க வேண்டிய அவசியமே ஏற்படுறது. பார்க்கறதுன்னா பார்த்துக்கலாம், அது வேற விஷயம், அது அவசியமே ஏற்படாது. அப்ப இந்த இடத்துலதான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த அசைவம் சாப்பிட கோயிலுக்கு போனா சாப்பிட்டு போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதுக்குள்ள ஒரு பெரிய உண்மை வச்சிருக்கு. அப்ப கல்லால கட்டின ஒரு கோயிலுக்கு போகும்பொழுதே நம்ம அசைவத்தை சாப்பிட்டு போக கூடாதுன்னா, அப்ப நம்மளே கோயில், நமக்குள்ளேயே மூலஸ்தானம் இருக்கு, நமக்குள்ளேயே கடவுள் இருக்கிறார்னா இந்த கோயிலுக்குள்ள அசைவத்தை அனுமதிக்கலாமா? அனுமதிக்கலாமா? இன்னும் கைத்தட்டல் பத்தாது. எது கோயில் என்ற புரிதல் வந்துவிட்டால், எது தெய்வம் என்று புரிதல் வந்துவிட்டால், அந்த தெய்வம் எங்கே இருக்கிறது என்ற இயற்கை உண்மையினுடைய தத்துவம் புரிந்துவிட்டால் யாரும் அசைவத்தை தொடவே மாட்டார்கள் என்பதுதான் தீர்க்கமான உண்மை. அப்ப இந்த அசைவம் என்பது வெறும் நாக்கு ருசிக்காக சாப்பிடுற விஷயமா இல்ல. வெறும் நாக்கு ருசிக்காகன்னா வள்ளலார் இதை விட்டு போயிருப்பார். அடையானது ஏதாவது சாப்பிட்டு போறாங்க, நமக்கு என்ன அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனா இது நம்முடைய பாவ புண்ணியத்தை தீர்மானிக்கிற விஷயமாகவும், கடவுளையே தாங்கிக் கொண்டிருக்கிற நாம் உய்வு அடைவதற்கும் பெருமைப்படுவதற்கும் நாம் நினைத்ததை பெறுவதற்கும் தடையாக இருப்பது இந்த உலகத்துல எதுதான்? முதன்மை தடை சாப்பாடு. அதுதான் நூத்துக்கு தொண்ணூறு மடங்கு நாம் எதை நினைக்கிறோமோ அது நடக்காமல் போவதற்கு நூத்துக்கு தொண்ணூறு பங்கு நம்ம சாப்பிடுற சாப்பாடே காரணமா இருக்கு. அதுவும் ஏன் இந்த சாப்பாடு சொல்றோம்னா, எல்லா சாப்பாடும் இல்ல, அசைவ சாப்பாடாகவே சாப்பிட்டுக்கிறோம்ல, அதுதான் மிகப்பெரிய தடை. ஏன் அந்த தடை? எதையும் ஆய்வு செய்து பார்க்கணும். எதா இருந்தாலும் ஆய்வு செய்யணும். அதுவும் இந்த வயசுல இருந்தே நீங்க ஆய்வு செய்யணும். நீங்க கல்லூரி மாணவர்கள் வந்திருக்கிறீங்க, பள்ளி மாணவர்கள் வந்திருக்கிறீங்க, பெற்றோர்கள் வந்திருக்கிறீங்க, எல்லோருமே ஆய்வு செய்யணும். அப்ப இந்த சாப்பாட்டு விஷயத்துல நம்ம ஆய்வு செய்தோம்னு வச்சுக்க, வள்ளல் பெருமான் ஆய்வு செய்து கொடுத்துட்டார். அவர் சொல்றாரு, கடவுளையே ஆயாமையாலே நீர் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை அறிந்து கொள்கிறீர் அப்படின்னு ஒரு வார்த்தைய சொல்லுவார். ஆய்வு செய்யாததுனாலதான் நம்ம உண்மையான கடவுளையே கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்றதுதான் இதுக்கு உண்மை. அப்போ யாரா இருந்தாலும் நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்?